தமிழகத்தை நெருங்கி ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கு. அது என்ன ஆபத்து அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய நீரின் அளவு அதிகமானதுனால காவிரி கரையோர பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுது. எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணீர் சூழ்ந்த காட்சிகளாக நம்ம பார்க்கிறோம், குறிப்பா மேட்டூர் பகுதிகளில். அதே மாதிரி இன்னும் எத்தனை நாட்களுக்கு மழை பொழிவு கர்நாடகாவிலும் சரி, அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் எப்பொழுது மழை பொழிவு தொடங்கும் அப்படிங்கிற பல கேள்விகள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் எப்பொழுது முதல் மழை தொடங்கும், எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை கிடைக்கும், எந்த மாவட்டங்களில் கனமழையும், எங்கெல்லாம் மிதமான மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிற தெளிவான தகவலோடு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ நமக்கு மழை இல்லாம எங்க பார்த்தாலும் ஒரே வெயிலா இருக்குங்க. பகல் நேரத்துல வெளியவே போக முடியல, செம்ம வெயிலா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில மாவட்டங்கள், குறிப்பா காஞ்சிபுரத்துல இருந்தெல்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. பகல்ல வெயில் கொளுத்துது, திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், கடலூர் மாவட்டத்துல எல்லா இடங்களுமே வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு, ஒரு மழை ஒண்ணு வரவே வராதா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மழை வருங்க, அதுக்காக தான் நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படி, அதாவது தேதிகள் அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பாருங்க, நம்ம சேனல்ல தினந்தோறும் வானிலை அறிக்கை கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தினந்தோறும் எந்தெந்த தேதிகள்ல மழை வரும் அப்படிங்கறத சொல்றோம். அந்த தேதியில மட்டும் நீங்க மழை எதிர்பார்த்தா போதுமானதாக இருக்கும். தமிழகத்தில் வருகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் கனமழை படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மாலை இரவுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 3, 4 மற்றும் 5, 6 தேதிகள் வரைக்கும் கன முதல் மிக கனமழையானது பெரும்பாலான மாவட்டத்தில் புரட்டி போடும். ஆகவே எந்தெந்த பகுதிகளில் மிக கனமழை இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். எந்த தேதிகள் வரைக்கும் இந்த கனமழை வந்து நீடிக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்தெந்த மாவட்டத்துல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து கனமழை வெளுத்து வாங்க போகுது, விடவே விடாதுங்க. ஏன்னா 2ஆம் தேதி ஆரம்பிச்ச மழை 8ஆம் தேதி தான் நமக்கு முடிவு கிடைக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டங்களுக்கு 7 நாட்கள் கனமழை வெற்றி செய்யும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதிலும் குறிப்பா எந்தெந்த மாவட்டத்தில் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை, 2 முதல் 8ஆம் தேதி வரை எந்தெந்த மாவட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பெரும்பாலான பகுதிகளில் மழை குறைஞ்சு போச்சு, எங்க பார்த்தாலுமே நமக்கு சரியான மழை பொழிவே இல்லை, ஒரு வறண்ட ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி வெயிலுடைய தாக்கம் அதிகமான ஒரு சூழ்நிலை. ஆனால் ஆகஸ்ட் தொடக்கமே, அடுத்த மாதம் ஆரம்பிச்ச உடனேயே மிக கனமழையை கொடுக்க போகுது அப்படிங்கிறது ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு தகவலோடு உங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் எல்லா பகுதிகளுக்கும் இந்த கனமுதல் மிக கனமழையானது தீவிரம் அடையும். முதலாவதாக நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள். அதாவது வட தமிழகத்தில் மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழையானது ரொம்பவே தீவிரமாக காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் என அநேக பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். சில இடத்தில் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், குறிப்பாக திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய வந்தவாசி, ஆரணி, சேத்பட்டு, போலூர் உள்ளிட்ட இடங்கள், அதே மாதிரி ராணிப்பேட்டை, களவாய், செம்மேடு, வேலூர், காட்பாடி, குடியாத்தம் உள்ளிட்ட இடங்கள், திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். உள் மாவட்டத்துல ஒரு சில இடங்களில் மிக கனமழை புரட்டி போடும். திருவள்ளூர் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை தீவிரமாகும். காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், பள்ளிப்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான இடங்களில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். வட சென்னை மற்றும் தென் சென்னை, செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், மரக்காணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இடைவிடாத மழை பொழிவு 7 நாட்களுக்கு 2ஆம் தேதி மழை ஆரம்பித்து 8ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து மாலை மற்றும் இரவு நேரங்களில் விட்டு விட்டு கனமழை பெய்து கொண்டே தான் இருக்கும். அதனால கனமழையினுடைய தீவிரம் எதிர்கொள்றதுக்கு தயாராக இருந்துக்கோங்க இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க. அடுத்ததாக சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துல கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் கனமழை வரை பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில எந்த அளவுக்கு மழை வாய்ப்பு இருக்கோ அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோட்டிலும் பெரும்பாலான இடங்கள் மாவட்டம் முழுவதுமாகவே பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக ஆரம்பிக்கும். தேதிகள் ஏற்கனவே சொல்லிட்டோம். ஆகஸ்ட் 2க்கு அப்புறம் இந்த மழை வாய்ப்புகளை எதிர்பாருங்க. அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சியும் கொஞ்சம் பார்த்தாகணும். ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில தொடர் கனமழை தீவிரமாகும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில சமயங்கள்ல கனமழை பொறுத்தவரை புரட்டி போடும். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகள் எல்லாம் பாதிக்கப்படும். நீலகிரி, கோயம்புத்தூருடைய மலைப்பகுதிகள், வால்பாறை, சோலையாரெல்லாம் கண்டிப்பா பாதிக்கப்படும். தேனி, தென்காசியில விட்டு விட்டு சில சமயங்கள்ல பரவலாக மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. சில சமயங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஆகஸ்ட் முதல் வாரத்துல மீண்டும் பலத்த மழை பொறுத்தவரை தீவிரமாக ஆரம்பிக்கும். குற்றாலத்துல பொறுத்த வரைக்கும் நீர் வரத்து சீராக இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருங்க. ஏன்னா கேரள பகுதிகளை தொடர்ந்து மழை பொழிவின் காரணமாக எந்த நேரத்திலும் குற்றாலம் போன்ற அருவிகளை சற்றென்று வெள்ளப்பெருக்குகள் ஏற்படலாம். ஏன்னா அதற்கான வாய்ப்பு இருக்கு. சில நேரங்களில் சீரான நீர் வரத்து இருந்தாலும் சில நேரங்களில் அருவிகள் பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரிதான் கன்னியாகுமரி போன்ற இடங்களிலும் சற்றே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததா இப்ப நம்ம டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்கலாம். ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே தண்ணீர் திறப்புகள்லாம் மேட்டூர்ல இருந்து அதிகமா திறந்து விடப்பட்டு டெல்டா விவசாயிகளுடைய பாசனத்திற்காக நிறைய இடங்கள்ல நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம்.
மேட்டூர்ல இருந்து கிட்டத்தட்ட 1,00,000 கனஅடி தண்ணீருக்கு மேல திறக்கப்பட்டு எல்லா பகுதிகள், எல்லா அணை பகுதிகளில் நிரம்பி எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக இருக்கிறது. குறிப்பா காவிரி கரையோர பகுதிகளில் தண்ணீர் அதிகமாக சூழ்ந்து காணப்படுகிறது. எல்லா மக்களுக்குமே எச்சரிக்கைகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். இப்ப இனி வரும் நாட்கள் ஆகஸ்ட் மாதத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம சொல்றோம். ஆகஸ்ட் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் கனமழையினுடைய தீவிரமானது மிகவும் அதிகமாகவே இருக்கிறது. அதுல குறிப்பா 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து கனமழையாக இருக்கும், சில பகுதிகளில் மிதமான மழை மட்டுமே டெல்டாவில் எதிர்பார்க்கப்படுது. மிதமானதிலிருந்து கனமழையாக எதிர்பாருங்க. தென் மாவட்டத்துல பொறுத்த வரைக்கும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் அநேக இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து அடுத்த மாதத்திலும் கர்நாடகாவிலிருந்து 1,00,000 கனஅடி தண்ணீருக்கு மேல அடுத்த மாதத்திலும் திறக்கப்பட வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது நண்பர்களே. ஆகவே எல்லா இடங்களிலுமே நமக்கு பலத்த மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகும். இதுவரை மழை சரிவர பெய்யாத இடங்களுக்கும் இப்போ அடுத்து வரக்கூடிய மழை பொழிவுல ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. எங்கெல்லாம் நமக்கு மழை சரியா பெய்யாம அல்லது ரொம்ப குறைவாக இருக்கிறதோ அந்த பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கி விட்டுரும். ஆகவே உஷாராக இருங்க. தொடர்ந்து நீங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தினந்தோறும் காலை நேரங்களில் வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மழை இதுவரைக்கும் பெய்யாத பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு பதிவாகி அனைத்து இடங்களிலுமே மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.